புதிய புரட்சி கழகம் என்ற புதிய கட்சி தொடக்கம் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறப்பாகும் பேரூராட்சிக்கு உட்பட்ட மலைநகர் பகுதியில் உள்ள தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் மணி மண்டபத்தில் ஓ இ சங்கர் புதிய புரட்சி கழகம் என்ற கட்சியை தொடங்கினார் புதிய கட்சி தொடங்கிய கட்சியின் நிறுவன தலைவர் ஓ இ சங்கருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் மண்டல செயலாளர் சு கா ஆதவன் மாவட்ட செயலாளர் தமிழனி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர் புதிய புரட்சி கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள ஓ இ சங்கர் புரட்சி பாரதம் கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவராக பொறுப்பில் இருந்தவர் புரட்சி பாரதம் கட்சியை விட்டு விலகி வந்து தனது ஆதரவாளர்களுடன் புதிய புரட்சிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ளார் இந்த கட்சியின் தொடக்க விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் சார் இருங்க ஜெய்பீம் இன்றைக்கு நம்முடைய பகதூர் தாத்தா இரட்டமலை சீனிவாசனுடைய மணிமண்டபத்தில் புதிதாக கட்சியை அறிமுகம் செய்திருக்கின்றோம் குறிப்பாக இந்த இடத்தில் எதற்காக தொடங்கணும் என்று சொன்னால் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மிக பெரும் அறிவியலியாகவும் இந்த மக்களின் விடுதலைக்காக புரட்சியாளர் அம்பேத்கருடன் பட்டமசை மாநாட்டில் இந்த மக்களுக்காக ஊனா ஒப்பந்தத்துக்காக இந்த மக்களின் விடுதலைக்காக போராடியவர் நம்முடைய தாத்தா ரட்டமலை சீனிவாசன் அவர்கள் அவருடைய இடத்திலிருந்து அவருடைய பாதத்திலிருந்து இந்த கட்சி தொடங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய தலைவர்களுடைய முன்னிலையில் கட்சியை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள் இந்த கட்சியின் பெயர் புதிய புரட்சி கழகம் புதிய புரட்சி கழகத்தை இன்றைக்கு நாங்கள் எதற்காக தொடங்கி இருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த பகுதியில் அனைத்து கட்சியில் வாழ்கின்ற தலைவர்களும் ஏதோ ஒரு விதத்தில் அடிமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் மறைந்த மாவீரன் பூவை மூர்த்தியார் அவர்கள் எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி எங்களை இந்த அளவுக்கு அரசியல் என்கின்ற பாதையில் கொண்டு வருகின்ற போது நாம் யாருக்கும் அடிமை இல்லை நமக்கும் யாரும் அடிமையாக இருக்க கூடாது என்கின்ற அடிப்படையில் கட்சியை துவங்கினார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகளில் அடிமைதனம் நிறைந்து இருக்கின்றது சொந்த பந்த உறவுகளுக்குத்தான் அங்கே வேலை இருக்கின்றது அதையெல்லாம் கடந்து இந்த கட்சியானது அனைத்து சகோதரையும் சகோதரனாக நினைத்து இந்த கட்சியில் அனைவரும் சமமாக இருந்து செயலாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் புதிய புரட்சி கழகத்தை இன்று உருவாக்கி இருக்கின்றோம் இன்றைக்கு கட்சி பெயரை தாத்தா பாதத்தில் இருந்து எடுத்திருக்கின்றோம் இன்றைக்கு கட்சியின் கொடியை தாத்தா இரட்டமலை சீனிவாசுடைய பாதத்திலிருந்து எடுத்திருக்கின்றோம் இந்த கட்சி தமிழ்நாடு முழுக்க பரவ வேண்டும் இந்த மக்களுக்கான நீதியை கொடுக்கின்ற கட்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து இந்த கட்சியை தொடங்கி இருக்கின்றோம் நான் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி புரட்சி பாரதம் என்ற கட்சியில் நான் பணியாற்றி வந்தேன் சில நாட்களாக எனக்கும் என்னுடன் இருக்கின்ற சகோதரர்களுக்கும் அங்க சம உரிமை இல்லை என்பதை அறிந்தோம் அதற்கு பிறகு என்னை பொறுத்தவரையில் மாவீரன் பூவை மூர்த்தியாருடன் பணியாற்றினேன் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து அம்பேத்கர் மக்கள் விடுதலை முன்னணி கொடியை மட்டும் தான் பிடித்திருக்கின்றேன் எனக்கு எந்த கட்சியிலும் உறுப்பினர் கார்டு கிடையாது எந்த கட்சி கொடியும் பிடித்தது கிடையாது அப்படி பூவை மூர்த்தியுடைய கொள்கையிலே தடமாறாத வாழ்ந்து வந்த நான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை தடமாறாத வளர்ந்து வந்த நான் புரட்சி பாரதம் கட்சியில் இருந்து எதற்காக விலக என்று சொன்னால் நான் தமிழ்நாடு முழுக்க கட்சியை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் எனக்கு மாநில பொறுப்பு கொடுப்பார்கள் என்று ஆசைப்பட்டேன் அதற்கு மாறாக என்னை ஒரு மாவட்டத்தில் நாலு தொகுதியை பார்த்து கொண்டிருந்த நான் என்னை சுருக்கி ஒரு தொகுதியை பார்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள் அதை பிடிக்காமல் நான் பறவைய சிந்தனையோடு பூவை மூர்த்தியோட சிந்தனையை தமிழ்நாடு முழுக்க மாவட்டம் முழுக்க பறசாட்ட வேண்டும் என்று அந்த எண்ணத்தில் இன்றைக்கு அந்த கட்சியை விட்டு விலை வேற இன்றைய ஒரு கட்சியை தொடங்கியிருக்கின்றேன் அதுதான் காரணம் அந்த மூத்த தலைவர்களெல்லாம் இருக்கின்றார்கள் பூவை மூர்த்தியுடன் பணியாற்றியவர்களாம் இருக்கின்றார்கள் இன்றைக்கு கூட முக்கிய நிர்வாகிகள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள் இன்றைக்கு முக்கியமாக பூவை மூர்த்தியோரும் பணியாற்றியவர்கள் அந்த கட்சியில் சிறை சென்றவர்கள் இன்றைக்கு நான் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது அஞ்சு முப்பத்தி அஞ்சு வழக்குகளை சந்தித்திருக்கின்றேன் எதற்காக என்று சொன்னால் சமூக மக்களுக்காக இந்த சமூக மக்கள் விடுதலைக்காக இந்த கட்சியிலிருந்து போராட்டங்களை கையில் எடுத்தேன் அதனால் பல வழக்குகளை சந்தித்தேன் இதே போல் அந்த கட்சியிலும் பல வழக்கை இருக்கின்றார்கள் சிறைய சென்றவர்களும் இருக்கின்றார்கள் உரிய மரியாதை அங்கு இல்லை என்கின்ற அடிப்படையில் தான் நான் வெளியேறினேன் புதிய புரட்சி கழகத்தை எதற்காக தொடங்கி இருக்கின்றேன் என்று சொன்னால் இருக்கின்ற சமூக அமைப்பில் இருக்கின்ற தலைவர்களுடன் இணைந்து கட்சியை கட்டமைக்க வேண்டும் அடிமட்டத்தில் வாழ்கின்ற சாதி அப்பாற்பட்ட சமுதாய மக்களை சந்திக்க வேண்டும் அவர்களுக்கும் கல்வி என்னால் என்று சொல்ல வேண்டும் அவர்களுக்கு இந்த கட்சியால் பல உதவிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கட்சியை நாம் தொடங்கி இருக்கின்றோம் ஆகியோர் எந்த கட்சிக்கும் விரோதமாக செயல்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் அதே சமயத்தில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தையின் சார்பாக வருகை தந்து வாழ்த்து தெரிவித்தார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மனவாண்ட வாழ்த்து தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் அது விடுதலை சிறுத்தையாக இருந்தாலும் சரி புரட்சி பாரதமாக இருந்தாலும் சரி இல்ல பகுஜ சமாதி கட்சியாக இருந்தாலும் சரி அது அதிமுக திமுக மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி நெல்லை சீத்திற்கு நாங்கள் பாடுபடுவோம் அவர் கூட என்று நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் நேரம்